விதமே சிவபுரமே அணுவில் அணுவே அகண்டிதமே அமுத சிவமே அழகொழுகும் அருண நுதலே நவநிதியே முத்தரறிவே கனகமுடி மோனபதியே அதிரசத்தின் முக்கிய ரசமே நவமுடியில் முடிந்த பரமே திருப்பறையே சுத்த வெளியே வெளிக்கு நடு சூழ்ந்த ஒளியே ஒளிக்கும் முனம் தோயும் திரையே திரைக்கும் அப்பால் தோன்றும் வெளியே வழிக்கனலே மத்த மதன பிரபஞ்ச வடிவே இமய மலைமகளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மருத நிலத்தோன் ஒரு பாலில் வந்து வணங்க கனல் மரளி வருணன் நிருதி குபேரனொடு வாயு முடிவில் ஈசானன் பொருந்தி வணங்க அமரர் முடி புனையும் பதத்தி அருள்மயத்தி பூமா தொடுவாணியும் வணங்கும் பொன்னாபரணம் அணிபுயத்தி கருதும் அடியார் நினைவினுள்ளும் கலந்த வதனி கல்யாணி காமகிரி பீடாசனியே கன்னி உமையே காரணியே வருணர் பருவமாக்கியனை வளர்சேவடிக்காளாக்கிடுவாய் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தக்க திரிகோணாசனதி சகல புவன மானசதி சர்வபூத மானசதி சகலாகமங்கள் ஆனசதி திக்கே உடையாய் அமர்ந்தவளே திரிகோணாதி தப்பொருளே செம்போர் கலச தனதழகி திவ்ய ஜோதி மயமான புக்கே அடியார் சிந்தனையில் புகழ்ந்து நடனம் இடும் சரணி. பூதம் ஐந்தாய் நாதாந்த பொருளாயிருந்த மலர் கொடியே. மக்கும் எனது மனச்சலனம் மாற்றி கருணை மிகுந்தருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அனைத்தும் அகண்ட முடிவில் ஒன்றாய் அருளாய் பழுத்த தவ பொருளே. அகில போக தனுகரண மான சுகமே அற்புதமே. செனித்த பிறவி துயரறுக்கும் சீர்வாள் பிடித்த கரத்தழகி. தினமும் உன்னையே பணிந்தவர்கள் சிந்தை நிலையாயிருப்பவளே. கனத்த மயிடாசுரன் சிரத்தை கலங்க உதைத்த பதத்தாளே. கருணை கடலே பரநிதியே கண்மூன்றுடைய கற்பகமே. மனத்துள் சலனம் அறக்கருதி மலர் சேவடியை அளித்தருள்வாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. துரங்கம் 16 அங்குலமே சுகமாய் நடனம் இடும் சரணி. தொலையா வெளியே வெளி முதலே சுயம் பிரகாச நிலையாளே. இறங்கும் அடியார் சிந்தையுள்ளே இனிதாய் வளரும் வாரிதியே. இலகும் நினைவும் உடையவளே ஈனரகம் வீட்டிருப்பவளே. அரங்க முடிவில் நடுவணையில் அமுதலாய் சொரியும் அருள் நதியே. அமல சுகத்தை அடியேனும் அடையும் அறிவு தர வேண்டும். வரங்கள் இனி வந்தருள் புரிவாய் வனசாசனத்துள் இருப்பவளே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.